வணக்கம் நண்பர்களே. இப்போ நமக்கு நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்கும், இந்த ஃபிபோனாச்சி சீரீஸ்ங்கிறது எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். இப்போ ஃபேக்டோரியல் நம்ம படிச்சிருப்போம், எல்சிஎம் படிச்சிருப்போம், ஜிசிடி படிச்சிருப்போம். ஏன் படிக்கிறோம்னு தெரியும். ஆனால் ஃபிபோனாச்சி சீரீஸ் ஏன் படிக்கிறோம், அது எப்படி அந்த நம்பரை கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபிபோனாச்சி அப்படிங்கிறது அவர் பேர் அது ஃபிபோனாச்சி. ஃபிபோனாச்சிங்கிறவர்கிட்ட ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டாவது வருஷம் ஒரு பசில் கொண்டு போய் கொடுத்தாங்க. அந்த பசில் என்னென்னா, பாருங்கள், ஒரு மனுஷன் இருக்கான். அவன் வந்து ஒரு ஜோடி ரேபிட்ஸ் முயலை வந்து ஒரு பெரிய ரூமுக்குள்ளே கொண்டு போய் விட்டுறான். அப்படி விட்டுட்டு அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு ஜோடி முயல் இப்போ நம்ம இருக்குது, இந்த முயல் வந்து ரெண்டாவது மாதத்துலேருந்து, முதல் மாதம் எந்த குட்டியும் போடாது, ரெண்டாவது மாதம் அந்த ஜோடி முயல் இன்னொரு ஒரு ஒரு ஜோடி முயலை கொடுக்கும். இப்படி அப்போது குட்டி போட்டிருக்குல்ல, அந்த குட்டி அதுலேருந்து ரெண்டாவது மாதத்தில் ஒரு குட்டியை கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு ஜோடி முயல் ரெண்டாவது மாதத்துலேருந்து ஒரு ஜோடி முயலை கொடுத்துக்கிட்டே இருந்ததுன்னா ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு பிறகு எத்தனை குட்டி அதில் இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டாங்க. அந்த கேள்விக்கு தான் அவர் ஆன்சர் தேட போனார். இப்போ அதுலேயே ஆன்சர் இதுலேயே கொடுத்துருக்கு. Rabbit can rabbit takes rabbits take one month to grow up. After they have matured for one month, it takes a pair of rabbits one more month to produce their first pair of newly rabbits. இது கொடுத்துருக்காங்க. அப்போ இப்படி இருந்தால் பன்னிரெண்டு மாதத்துக்கு பிறகு எத்தனை ஜோடி முயல் இருக்கும்? இப்போ ஜோடி முயல்னோடனே அவங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாங்க. இது வந்து it is always male and female, அப்படி தான் ஜோடியாக நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு தான் ஃபிபோனாச்சி சொல்யூஷன் கண்டுபிடிக்கப்பட்டார். அப்போ அவர் கண்டுபிடிச்ச சொல்யூஷன் தான் இங்கே. முதல் மாதத்தில் நம்மக்கிட்ட ஒரு ஜோடி முயல் இருக்குது. முதல் மாதம் முடியும் போது ஒரு ஜோடி தான் இருக்கும். ஏன்னா முதல் மாதத்தில் அது எதுவும் குட்டி போடாது. ரெண்டாவது மாதம் முடியும் போது இது அப்படியே இருக்கும், அது ஒரு ஜோடி முயலை குட்டி போடும். அப்போ ரெண்டாவது மாதம் முடியும் போது நம்மக்கிட்ட ரெண்டு ஜோடி முயல் இருக்கும். மூணாவது மாதம் முடியும் போது இந்த ஜோடி முயல் ஒரு மாதம் தானே அது பிறந்து, அதனால் இதுலேருந்து எந்த குட்டியும் வந்திருக்காது. பழசு அப்படியே இருக்கும், அது இன்னொரு ஜோடி குட்டியை கொடுக்கும். இது மூணாவது மாதம் முடியும். இப்போ நாலாவது மாதம் முடியும் போது பாருங்கள், நாலாவது மாதம் முடியும் இந்த ஜோடி அப்படியே இருக்கும். ஏன்னா இது பிறந்து ஒரு மாதம் தான் அது. ஆனால் இது பிறந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சுல, அதனால் இது ப்ளஸ் இதோட குட்டி ஒரு ஜோடி கிடைக்கும். அடிஷ்னலாக ஏற்கனவே இருந்த இது ஒரு ஜோடியை கொடுக்குமா? அது அது அதுவும் அப்படியே இருக்கும், அது ஒரு ஜோடி முயலை கொடுக்குமா? அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதுக்கு முன்னாடி மூணு, அதுக்கு முன்னாடி ரெண்டு, அதுக்கு முன்னாடி, இதுதான் fibonacci series. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு, இதை இதுக்கு அடுத்து கொண்டு போனீங்கன்னா எட்டு பதிமூணு இருபத்தொன்று முப்பத்தி நாலு இப்படியே கிடைக்கும். இந்த சொல்யூஷனில் தான் ஃபிபோனாச்சி fibonacci series அப்படிங்கிற கண்டுபிடிச்சார். இதை நம்ம ஏற்கனவே ஜாவாலையும் ப்ரோக்ராமாக பண்ணியிருக்கோம், ரிகர்சிவ்லையும் பண்ணியிருக்கோம், ஐட்ரேட்டிவ் அப்ரோச்லேயும் பண்ணியிருக்கோம், பைத்தான்லேயும் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போ நான் இப்போ இப்போ ஒருவேளை பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறமா என்னன்னு கேட்டாங்கன்னா அதுக்கான நார்மல் ஐட்ரேட்டிவ் அப்ரோச்சில் இருக்கிற ப்ரோக்ராம் ஃபிபோனாச்சியில் இது இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அப்போ பன்னிரெண்டு மாதத்துக்கு பிறகு இரநூத்தி முப்பத்தி மூணு ஜோடி முயல் அங்கே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொரு மாதம் முடியும் போது எவ்வளோன்னு பார்க்கலாம். முதல் மாதம் முடியும் போது ஒரே ஒரு ஜோடி, ரெண்டாவது மாதம் முடியும் போது ரெண்டு, மூணாவது மாதம் முடியும் போது மூணு, நாலாவது மாதம் முடியும் போது அஞ்சு. பாருங்களேன், முதல் மாதம் முடியும் போது ஒன்று, ரெண்டாவது மாதம் முடியும், மூணாவது மாதம், நாலாவது மாதம். இப்படி தான் ஃபிபோனாச்சி அவர்.